Tamil Nadu அமைச்சரவையில் 3வது இடத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இடம்பெற்றிருக்கிறார். விவரங்களுடைய நம்முடைய செய்தியாளர் அபினேஷ். அபினேஷ், இதனுடைய விவரம் என்ன?
நேற்று தமிழ்நாடு அமைச்சரவை மீண்டும் மாற்றி அமைக்கப்பட்டது. பல்வேறு இலாக்காக்கள் மாற்றி அமைக்கப்பட்ட நிலையில 4 புதிய அமைச்சர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டாங்க. இந்த நிலையில தமிழக அமைச்சருடைய அந்த போர்ட்போலியோ வரிசை எண் மாற்றப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்தபோது அமைச்சரவை பட்டியலில் 10வது இடத்தில் இருந்தார். தற்போது 3வது இடத்தில் இருக்கிறார். அவர் துணை முதலமைச்சராக அவர் நேற்று முன்தினம் அறிவிப்பு வந்து அவர் துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய நிலையில அவருக்கு தற்போது 3வது இடம் என்பது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முதலிடத்திலும், அதே போல அதுக்கு அடுத்தபடியாக மூத்த அமைச்சராக இருக்கக்கூடிய துரைமுருகன் நீர்வளத்துறை அமைச்சராக இருக்கிறார். 3வது இடத்துல youth welfare sports development special programme implementation department, poverty alleviation programme and rural indebtedness and planning and development இலாக்கால் வைத்திருக்கக்கூடிய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலினுக்கு 3வது இடம் வந்து அந்த வரிசையில ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல புதிய அமைச்சர்களும் இதுல இடம்பெற்றிருக்கக்கூடிய நிலையில அவர்களுடைய எண்ணும் மாற்றப்பட்டிருக்கிறது. மீண்டும் 21வது இடத்துல செந்தில் பாலாஜி, அதாவது புதிதாக நேற்றைய தினம் அமைச்சரவையில இணைந்த செந்தில் பாலாஜி 21வது இடத்திலும், அதே போல SM நாசர்னு சொல்லக்கூடிய சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் 28வது இடத்திலும் அவர் இருக்கிறார். அந்த வகையில துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலினுக்கு அமைச்சரவை பட்டியலில் 3வது இடத்திற்கு வந்திருக்கிறார். அவர் அமைச்சராக இருந்த நேரத்துல 10வது இடத்தில் இருந்த நிலையில தற்போது 3வது இடத்திற்கு அவர் வந்திருக்கிறார். தேவப்பிரியன்,
அபினேஷ், வழக்கமா துணை முதலமைச்சர் அப்படின்னா கேபினெட்ல நம்பர் 2 இரண்டாம் இடம் தான் வழக்கமா ஒதுக்கப்படும். இப்ப மூன்றாம் இடத்திற்கு இவருக்கு கொடுக்கப்பட்டிருப்பதற்கான காரணம் என்ன? இரண்டாம் இடம் துரைமுருகனுக்கு கொடுக்கப்பட்டதற்கான பின் என்ன? உதயநிதி ஸ்டாலினுக்கு அடுத்த இடத்துல நான்காம் இடத்துல யார் இருக்காங்க?
முக்கியமான கேள்வி. பொதுவா chief minister, deputy chief minister, deputy chief மினிஸ்டர்ங்கிற பதவி அரசியல் அதிகாரத்துல இல்ல அப்படின்னாலும் கூட நம்பர் 2 பொசிஷன்ல தான் கடந்த காலங்களில் அதிமுக இருந்த போது கூட, அதிமுக அரசு இருந்த போது கூட O Panneerselvam deputy chief மினிஸ்டரா செகண்ட் பிளேஸ ஹோல்ட் பண்ணாரு. ஆனா கம்மிங் டு இங்க வரும்போது துரைமுருகன் அவரை பொறுத்தவரை அவர் ஒரு நீண்ட நெடிய ஒரு சீனியர் பர்சன். குறிப்பாக தமிழ்நாடு சட்டப்பேரவையிலேயே ஏறக்குறைய அவர் ஒரு சீனியர் பர்சன். அந்த அடிப்படையில ஒரு மூத்த அமைச்சர் அப்படிங்கிறதுனால அவர் தொடர்ந்து ஏற்கனவே 2ஆம் இடத்துல தான் இருந்தார். அதே பொசிஷனை அவர் ஹோல்ட் பண்றார். டெபுட்டி சீஃப் மினிஸ்டரா இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அதனால 3வது இடத்துல அவர் இருக்கிறார். அதே போல ஏற்கனவே அதுக்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய இடத்துல வந்து நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு கே நேரு அவர்கள் இருக்கிறார். ஏற்கனவே அவர் தேர்ட் பிளேஸ் இருந்தார். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து தேர்ட் பிளேஸ் வந்தனால அவர் ஃபோர்த் பிளேஸ், அதுக்கு அடுத்து ஃபிஃப்த் பிளேஸ்ல ஐ பெரியசாமி இருக்காங்க. ஆறாவது இடத்துல வந்து வனத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய பொன்முடி, அதே போல ஏழாவது இடத்துல பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு இருக்காங்க. எனவே அந்த அடிப்படையில் ஏற்கனவே அந்த வரிசையில் இருக்கக்கூடியவர்கள் அந்த ஹைராக்கியில அந்த ஆர்டர்ல இருக்காங்க. நீங்க குறிப்பிட்டு கேட்டது போல டெபுட்டி சீஃப் மினிஸ்டரா இருந்தாலும் கூட துரைமுருகன் அவரை பொறுத்தவரை ஒரு சீனியர் மினிஸ்டர் அப்படிங்கிறதுனால அவர் தொடர்ந்து இரண்டாம் இடத்துல அவர் இருக்கிறார். மூன்றாம் இடத்துல டெபுட்டி சீஃப் மினிஸ்டரா இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் இருக்காங்க. இதே வரிசைப்படிதான் தமிழ்நாடு அசம்பிளிலையும் சட்டப்பேரவையிலும் இந்த இருக்கையும் இருக்கும். முதலமைச்சருக்கு அடுத்து திரு துரைமுருகன் அவர்களும் அதற்கு அடுத்தபடியாக டெபுட்டி சீஃப் மினிஸ்டரா இருக்கக்கூடிய திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இருப்பாங்க.
தகவலுக்கு நன்றி அபினேஷ்.